பாருவை வந்து புகழ்ந்து பேசி ஆரம்பிங்க அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிச்சிருப்பாங்க. அது திவாகர் வந்து புகழ்ந்து ஒன்று பண்ணாரு. அது என்னன்னு சொல்லிட்டு சொல்ற அளவுக்கு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த பக்கம் கானா வினோத் வந்து எங்களுடைய மன்னனுடைய சிரிப்பே வந்து வைரக்கல், அங்க உட்காந்துருப்பாரு பாறாங்கல் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திவாகரை வந்து கலாச்சிட்டு இருப்பாரு. சிரிக்கிற மாதிரி தான் இருந்தாலுமே திரும்ப அது உருவகேலி அப்படிங்கிறக்குள்ள விஷயத்தெல்லாம் போகுது. அப்புறமா அமைச்சரை கூடினதுக்கு அப்புறம் அந்த திவாகர் அரோரா பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு இல்லையா நேத்து. ஸோ அதோட தீர்ப்பு வழங்கக்கூடிய இடத்துல வந்து பார்வதி இருந்தாங்க. அப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, பார்வதி ஒரு தீர்ப்பை சொல்லியிருப்பாங்க. அதாவது நான் சொல்றதை கேட்காத திவாகர் அவர்கள் சிறைக்கு செல்ல வேண்டும், அரோரா சிறைக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனே அரோரா வந்து என் மேல கை வச்சீங்கன்னா புரட்சி வெடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைபர்ஸை சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க மேல கை வச்சா கண்டிப்பா இங்க பெரிய புரட்சி வெடிக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் திவாகர் வந்துட்டு அதெல்லாம் ஒத்துக்க முடியாது, நீங்க இஷ்டத்துக்கு பண்றீங்க அப்படிலாம் சொல்லி கத்திக்கிட்டு இருப்பாரு. அப்புறமா ஓரளவுக்கு உங்களை சமாதானப்படுத்திட்டு இதுக்கு மேல வந்து என்ன வந்து நீங்க பிரச்சனை பண்ணி இழுத்தீங்க அப்படின்னா நான் எதிரி நாட்டுக்கு போவேன்னு சொல்லிட்டு நம்ம அரோரா வந்து இங்க இருந்து அவங்க நம்மளுடைய கானா சாம்ராஜ்யத்துக்கு போயிடுவாங்க. போனதுக்கு அப்புறமா வந்து சாண்ட்ராவும் கிளம்புவாங்க. எனக்கும் வந்து பிடிக்கல இந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி அவங்க கிளம்புவாங்க. அந்த நேரத்துல நம்ம திவாகர் சும்மா இருக்காம என்ன பண்ணுவாங்கன்னா சாண்ட்ரா அப்படி பிடிச்சிப்பாரு. பிடிச்சிக்கிட்டு நீங்க போகாதீங்க போகாதீங்கன்னு சொல்லிட்டு இருப்பாரு. அங்கிருந்து அவங்க கத்த ஆரம்பிச்சிருவாங்க, ஐயோ ஏதோ பண்றாரு புடிங்க புடிங்கன்னா. அங்கிருந்து பிரஜன் ஓடி வந்து அவங்களை காப்பாத்தி அவங்களையும் வந்துட்டு அந்த சாம்ராஜ்யத்துக்கு கொண்டு போயிடுவாங்க. அப்போ பார்வதி கேட்பாங்க, எதற்காக அமைச்சரே அந்த பெண்ணை பிடிச்சிங்க அப்படின்னும் போது, இல்ல இல்ல அவங்க நம்மளை விட்டு அங்க போயிடுவாங்கிறதுக்காக தான் நான் பிடிச்சேன் அப்படின்னும் போது அவங்க சொல்லுவாங்க, பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சாம்ராஜ்யம் உங்களுது, நான் கண்டிப்பா வந்து அங்க இருக்க மாட்டோம், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொன்ன உடனே இவ்வளவு பெரிய தவறை பண்ணிட்டீங்க திவாகர், நீங்க பண்ணது பெரிய தவறு, பெண்கள் அப்படி நீங்க நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய தண்டனை கொடுப்பாங்க. என்ன அப்படின்னா, கருப்பு டேப் எடுத்து திவாகர் வாயில ஒட்டிடுவாங்க. அது தண்டனை எடுத்துக்கிறதா மக்களுக்கான ஒரு சந்தோஷமான விஷயம் எடுத்துக்கிறதான்னு தெரியல. அது ஒரு பெரிய கலாயா போயிட்டு இருந்துச்சு. அவர் வந்து ஃபுல்லா இது பண்ணிக்கிட்டு அப்பயுமே அங்கிருந்து கலாய்க்கிறாங்க இந்த மாதிரி, இப்ப என்ன பண்ணுவீங்க, இப்ப எப்படி நடிப்பு வெளிப்படுத்துவீங்க, நட்டிப்பு அரக்கன் எப்படி சொல்லுவீங்கன்னு சொன்னா அப்ப கூட என் தலைவன் என்ன பண்ணான் தெரியுமா, டக்குனு இப்படி வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிக்க ஆரம்பிச்சாங்க. அதாவது என்ன பண்ணாலும் நடிப்பு அரக்கனுங்கிற அந்த ஒரு காட்டாற்று வெள்ளத்தை யாருமே தடுக்க முடியாதுன்ற அளவுக்கு வந்து அவர் பண்ணிக்கிட்டு இருந்தாரு.